ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் கடன் தீர்க்கக்கூடிய கல்லுப்பை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பணம் தொடர்பாக எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து பணவரவு அதிகரிக்கணும் என்பதற்காகத்தான் பல விதமான முயற்சிகளை நாம் செய்வோம் இல்லையா? அந்த முயற்சிகளில் வெற்றி அடையணுன்றதுக்காகவே வழிபாட்டையும் பரிகாரங்களையும் செய்வோம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக மேற்கொள்ளக்கூடிய அந்த முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படும், சில பேருக்கு ஏற்படாது. அப்படிப்பட்டவங்க தங்களுடைய வீட்டு சமையலறையில் கல்லுப்பை எந்த இடத்துல வைக்கணும்னு சொல்லித்தான் நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு பணத்தை அதிக அளவில் சம்பாதித்தால் தான் நம்மளால் நிம்மதியாகவே வாழ முடியும் இல்லையா? ஒரு சிலருக்கு எவ்வளவுதான் பணத்தை சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு வீண் விரயத்தால் பணம் அனைத்தும் செலவு செய்து தான் ஆகிறது. அதாவது வீட்டில் குடும்பத்தை நடத்துவது என்ன செய்கிறது என்று கூட தெரியாமல் கவலைப்படுவாங்க. அப்படிப்பட்டவர்களும் கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு கடனை திருப்பி செலுத்த முடியாமல் கஷ்டப்படுறவங்களும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் இது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வழிபாடாக இருந்தாலும் சரி, பரிகாரமாக இருந்தாலும் சரி, அதற்காக நாம் சில பொருட்களை வாங்கி வந்து தான் சில வழிமுறைகளை பின்பற்றுவோம். அப்படி பின்பற்றுவதோடு மட்டும் இல்லாமல் அதை குறிப்பிட்ட நாட்கள் தொடர்ச்சியாகவும் நாம் செய்யணும். இவை அனைத்தையும் செய்யாமல் சாதாரணமாக நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை மாற்றி அமைத்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில பெருமளவு மாற்றம் என்பது உண்டாகும். நம்மளுடைய முன்னோர்கள் நேர்மறையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தினால்தான் நம்மளுடைய வாழ்க்கையும் நேர்மறையாக இருக்கும் என்று கூறுவாங்க அல்லவா? அதே போலதான் இந்த வழிபாட்டு முறையும். நம்மளுடைய பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ப்பதற்கு உதவக்கூடிய தெய்வமாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் தானே இருக்கிறார். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களுக்குள்ள ஒன்றாகவும் மகாலட்சுமிக்கு அம்சமாக கருதக்கூடியது தான் இந்த கல்லுப்பு. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிர கோரையில் கல்லுப்பை வீட்டிற்கு வாங்கி வந்து வைக்கணும். அப்படி நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னு சொன்னால் மகாலட்சுமியே வீட்டிற்குள்ளே வருவதாக அர்த்தம் என்று சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கல்லுப்பை நாம் சமையலறையில் நாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைக்கிறதன் மூலம் பார்த்தீங்கன்னா பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்று சொல்லப்படுகிறது. அது என்னென்னு சொன்னால் மகாலட்சுமியை சமையலறையில் எந்த இடத்துல வைக்கிறதன் மூலம் சிறப்பான வருமானம் உண்டாகும். பொதுவாகவே குபேரரின் மூலையாக கருதப்படக்கூடிய ஈசானிய மூலை என்று கூறக்கூடிய வடகிழக்கு மூலை சமையலறையில் இந்த மூலையில தான் நீங்கள் கல்லுப்பை வைக்கணும். கல்லுப்பை பிளாஸ்டிக் டப்பாவில் வைக்கிறதுக்கு பதிலாக பீங்கான் ஜாடியில் வைக்கலாம். அதை விட உத்தமமானது பார்த்தீங்கன்னா மண்பானையில் வைக்கிறது.
மண்பானையில் கல்லுப்பை நீங்கள் போட்டு அதன் மேலே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு நாம் எப்பொழுதெல்லாம் நாம் சமையலுக்கு எப்போ நாம் பயன்படுத்துகிறோமோ அப்பெல்லாம் வந்து நாம் அந்த கல்லுப்பை வந்து உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இப்படி ஈசானிய மூலையில் கல்லுப்பை வச்சு சமையலுக்கு பயன்படுத்துவதன் மூலம் பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் என்பது படிப்படியாக குறையும். அது குறைவதற்குரிய பணவரவும் ஏற்படும். நாம் வந்து செய்யக்கூடிய முயற்சிகளில் வந்து வெற்றியும் உண்டாகும். இது வந்து ஒரு எளிமையான வழிமுறை தானே. இதை வந்து செய்கிறதுக்கு நேரமும் செலவாகாது, பணமும் செலவாகாது. நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பை இந்த இடத்துல நாம் வச்சாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கையில் கடன் என்ற பேச்சுக்கு இடமே இல்லாமல் போயிடும். முழு நம்பிக்கையோடு இதை செய்து முழு பலனையும் பெற்றுக்கொள்ளுங்கன்னு தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.